வழக்கு ஏற்கனவே 4 வழக்கு இருக்குடா.
இருக்கு.
ஆமா, அதான் சுனிதா தேவி.
ஏய், என்ன பேரு?
சுனிதா தேவி.
கூப்பிட அவளை.
வட ஆயி, என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியல, இந்த லூசும் என்னால் தாங்க முடியல.
அப்படிலாம் சொல்லாத மாப்பிள்ள, நான் நல்லா உள்ளதேன்.
ஐயா செல்லக்குட்டி, ஏ உண்மையாலுமே நல்ல பிள்ளைடா, உண்மையாலுமே நல்ல பிள்ளை.
சொல்லு கருப்பு அப்படி.
நான் பார்த்ததுலேயே கை விடுமா, நான் பார்த்ததுலேயே சிறந்த ஒரு டான்சர்னா நீ தான் உண்மையாலுமே. ஏன்னா எல்லாரும் கற்றுக்கிட்டு வர்றதில்ல, கற்றுக்கிட்டு வந்ததுலேயே.
சத்த நேரம் யூடியூப்பை மட்டும் அமர்த்தினேன். உண்மையிலே சத்தியமா நாடகத்துறையிலேயும் நல்ல பிள்ளை இந்த பிள்ளை தான். நான் கட்டி பிடிச்சா கூட எதுவும் சொல்ல.
ஏன் நல்லா ஜூம் பண்ணி எடுங்க.
நீ இதை வந்து ஜூம் பண்ணி எடுத்திருக்கணும்.
ஆமா, பொண்டாடில
நீ இதை ஜூம் பண்ணி எடுத்திருந்தீன்னா இவ புருஷனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் நல்லா இருந்திருக்கும். அப்படி இங்க வா. சரி, நம்மளாம் எங்க போறோம்?
என்ன பிரச்சனை? யூடியூப் வர்றதே பெரிய பிரச்சனையா.
ஏய், அப்படி கிடையாது. யூடியூப்னால தான் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சொல்லு, என்ன பண்ண சொல்ற?
செருப்படி வாங்குறது ஏடி போய் கட்டிக்கிட்டு அணைக்கிறாங்க.
4 அடி வாங்கத்தான் செய்யணும், 4 அடி வாங்கத்தான் செய்யணும்.
அதனால என்னன்னு பார்த்தா இதை கேட்டீங்களே, என்ன கேட்டீங்க தான்?
நம்மளாம் எங்க போறோம்?
எங்க போறோம்? சினிமாக்கு போலாமா? சினிமாக்கு, சினிமா.
சினிமாவுக்கு போறியா? சினிமா? ஐயோ, எங்க வீட்டுல திட்டுவாங்க.
ஏன் எங்க வீட்டில் மட்டும் விரட்டி விடுவாங்களா போன்னு?
அப்புறம் நீ தானே கேட்டப்ப.
இல்லைங்க, நம்ம காதல் பண்றோம்ல, எந்த படத்துக்குனாலும் ஓகே.
ஓ, கணவனே கண் கண்ட தெய்வமா?
ஆமாங்க, ஆமாம்,
யாரோட சினிமாவுக்கு போற?
உங்களோட தான் போகணும். இன்னைக்கு உங்களை தானே போட்டிருக்குது, உங்களை தான் புருஷனாக கூட்டிகிட்டு போகணும்.
நீ பரவாயில்ல, நேத்து ஒரு புள்ள வந்துச்சு, சினிமாவுக்கு போகணும்னுச்சு.
ஆ ஆ
யாரோட அடி போறேங்கிற? பெட்டிக்காரனோட போறேங்குது. என்ன படங்கிற? கணவனே கண் கண்ட தெய்வமா.
பெட்டிக்காரன்
புருஷன் நான் இங்க இருக்கிறேன், பெட்டிக்காரனோட படத்துக்கு போறான். இவளையெல்லாம் தூக்கி போட்டு கொன்னா என்ன? இப்ப உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்க
நல்ல காதலுக்கு கள்ள காதலுக்கு வித்தியாசம் தெரியுமா?
அப்படி இருக்குதா காதல்லாம்?
அடே அப்பா, ஒண்ணுமே தெரியாம நடிப்பா மாசரு.
நான் பண்ற காதல் எல்லாமே நல்ல காதல் தான்.
நீ பண்ற நல்ல காதல்.
ஒரு மாசம் அதிகபட்சம், அதுக்கு மேல அவங்க போயிடுவாங்க, நானும் வந்துடுவேன்.
அப்படி கிடையாது.
ஆ ஆ
அவங்க போக மாட்டாங்க, அவங்க வந்துருவாங்க, நீ போயிருவ.
அவங்க வந்துருவாங்க, நான் போயிடுவேனா?
இப்ப நல்ல காதலுக்கு கள்ள காதலுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்?
எப்படி
யாருக்கிட்ட கேட்குறியோ இல்லையோ, நம்ம மைக் செட் ஆப்ரேட்டர்கிட்ட கேளு, அவருக்கு தெரியும்.
அவர்கிட்ட
நல்ல காதல்னா என்ன தெரியுமா?
என்ன?
வீட்டுக்காரர் வேலைக்கு போகும்போது வெளியில வந்து நின்றுக்கிட்டு போயிட்டு வாங்க அப்படிங்கிறது நல்ல காதல்.
ஆ நல்ல காதல்.
அதே மாதிரி வீட்டுக்காரர் வேலைக்கு போனவொடனே கொல்ல பக்கமாக வந்து நின்றுக்கிட்டு போயிட்டாரு வாங்க அப்படிங்கிறது கள்ள காதல்.
ஆ கொல்ல பக்கம் நின்றுக்கிட்டு போயிட்டாரு வாங்கன்னு யார்?
சரி, நம்மளாம் எங்க போறோம்?
நம்ம நந்தவனத்துக்கு வந்திருக்கோம்.
நந்தவனம். என்ன காட்டுக்கு போறோம்?
திணைக்காடு, செந்தினை, கருந்தினை.
என்ன திணை? அடியை கருந்தினை செந்தினை.
ஏ தூங்கல போல தெளிவா இருக்காரே.
காடு காடு மலை.
ஆ
சொல்லு.
சொல்லுமா.
காடு மலை.
மலை மலை மலை.
யோ
எல்லாரும் பேக் பேக் சொல்லுங்க.
எங்காரியா
Back back.
டோராவின் பயணங்கள். தங்கச்சி வந்துருச்சு, தங்கச்சியை கூப்பிடு.
டோராவின் பையன். ஆ கூப்பிடுவோம் மாமா.
வாடா ஆயி, வந்து காப்பாத்து.
நிலவாக்கி பார்வை என்பே
ஆயிரம் மலரை ஒரு மலராகி பாவை என்றேன்.
கண்மீனாக மானாக நின்றாடவோ சொல்தேனா
சொல்தேனாக பாலாக பண்பாடவோ
மாலை நேரம் வந்துரவா மாலை நேரம் வந்துரவா.
உறவாடவோ
உறவாடவோ.
ஓ
நினைத்தேன் வந்தாய் 100 வயது
தரடை தரடை
கேட்டேன் தந்தாய்.
ஆசை மனதே
ஏய் புருஷங்கார வெளியே தான் இருக்காப்ல.
நிலை கண்ணாடி கண்ணம் கண்டு அதில் கீழோரும் கிண்ணம் என்றும் நீளை கண்ணாடி கண்ணம் தொட்டு அதில் கீழூரும் கிண்ணம் என்றும் அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் அன்பு தேடோடை பாய்கின்ற சொர்க்கம் அது சிந்தாமல் கொள்ளாமல் அன்பு தேடோடை பாய்கின்ற மன்னன் தோளோடு பின்னிக் கொள்ளும் கீழை இவள் தேரேறி பின்னி செல்லும் முல்லை உன்னை நெஞ்சல்ல மருந்தத்தில் சந்தித்தேன் உன்னை கைகொண்டு உண்ணாத கண் உன்னை நெஞ்சல்ல மருந்தத்தில் உன்னை கைகொண்டு உண்ணாத கண்டித்தேன்.
பக்கமா சொர்க்கமா சந்தித்தேன். ஓ ஐயா, ஓ ஐயா,
நினைத்தேன் வந்தாய் எல்லாருக்கும் 100 வயது
அப்படி கடை கொட்டணும்.
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
ஆசை மனது இடூளாடை பிணி கொள்ளலாம் அதில் மேலாடை மூடி செல்ல இடை நூலாடை பின்னி கொள்ள அதில் மேலாடை மூடி செல்ல இந்த பூமேனி காணாத கண்ணன் சொல்லி தீராத ஏபங்கள் இந்த பூமேனி காணாத கண்ணன் சொல்லி தீராத இன்பங்கள் என்ன.
ஆ ஓ ஆ என்ன என்ன கண் என்ன என்ன
நினைத்தேன் வந்தாய் 100 வயது
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
100 நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை
ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாய் என்றேன்.
மீனாக மானாக நின்றாடவோ சொல்தேனா பண்பாடவோ மாலை
சொல் தேனாக பாலாக மாலை நேரம்
ஆடவோ
மாலை நேரம் வந்துறவா.
வந்துறவாடவோ.
ஐயா நன்றி நன்றி அண்ணா. வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா.
அண்ணனுக்கு வணக்கம் சொல்லிட்டு இருக்கேல்ல, என்ன பண்ணிட்டு இருக்க?
நல்லா பைப்படியில தண்ணி குடிக்கிற மாதிரி முகம்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
மங்களம் உண்டாகட்டும். எவ்வளவு நாளாச்சு?
இந்த பிள்ளை எங்கிட்ட தெரியுறீங்க?
ஏன் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு தெரியுறேன், அப்புறம் எங்கிட்டு தெரியுறேன்?
ஏய் அங்கே எதுக்கு போய் பிச்சை எடுக்க? ஏன் மதுரை பக்கம்லாம் பிச்சை எடுக்க முடியாதா? சரிங்க, நான் அப்பா வந்து கண்ணுங்க காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
ஆமா
என்னகிட்ட அப்படிதான் ரொம்ப பவியமா இருக்கு, ஒண்ணுமே தெரியாத மாதிரி.
இல்ல தங்கச்சி வந்துட்டா எப்போதும்
அதெல்லாம் சும்மா பொய்.
ஆத்தாடி உங்களை மாதிரி ஆளுகளை நம்பவே முடியாதுப்பா.
மரியாதை. ஏமா?
பேசிக்கிட்டா நல்லா.
ஐயோ அடே, இந்த மாதிரி ஒரு மரத்தை நான் பார்த்ததே இல்லை.
ஏன்
என்ன பூக்கவும் மாட்டேங்குது, காய்க்கவும் மாட்டேங்குது. ஐயா அதுல கொஞ்சோண்டு ஒரு குடம் தண்ணி அள்ளி மொண்டு ஊத்துங்க ஐயா.
அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியதுதான். அண்ணா இந்த இடத்தையில பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு சந்தோஷம்டா.
நம்ம இன்னைக்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளா சேர்ந்து வந்திருக்கோம் நந்தவனத்துக்கு.
ஆமா உண்மையாலுமே சின்ன பிள்ளையில தான் வந்திருக்கோம்.
ஆமா ஆமா, நம்மள சொல்லிக்கிறணும்ல.
ஏன் என்ன சொல்லு,
ஏன்னா தினம் இதுதான் சொல்லி பழக்கமா போயிருச்சு.
என்ன சொல்லிக்கிறணுங்கிற?
சின்ன பிள்ளைகளா சேர்ந்து காவலுக்கு போறோம் காவலுக்கு போறோம்னா சரி, காவல் வந்தது காவல் வேலை பார்த்தா நல்லா இருக்குமா?
வந்தது காவல் வேலை பார்த்தா நல்லா இருக்காது. வந்தது காவல் வேலை பார்த்தா நல்லா இருக்காது.
அப்புறம் என்ன பண்ணணும்? ஆடி பாடி அப்புறமா வேலை பார்க்க.
கொஞ்ச நேரம் ஆமா
ஆமா, ஆனா உன் மனசு எப்படி இருக்கு?
மனசு மயங்கும்.
ஏ
ஏய் என் தங்கச்சி வந்திருக்குன்னு பேசாம இருக்கேன். ஏய் நான் ஒரு பாட்டு பாட உன்னை பத்தி.
ஆ பாடுங்க. என்னை பத்தி மட்டும் பாடணும்.
உன்னை பத்தி எப்படி பாடுறேன் பாரு.
என்னை மட்டும் மட்டும் நினைச்சல, சரி மனசுல நினைச்சு பாடணும்.
வெட்டி வேறு வாசம் விரல விட்டா கூசும்.
ஆசம் யா போய் அங்கிட்டு வேற பாட்டு பாடியா?
வேற பாட்டு.
ஆமா.
தேன் கிண்ணம் தேன் கிண்ணம் தேஞ்சு போச்சு ஓன் கிண்ணம்.
யோ உனக்கு அப்படி தெரியும்?
சரி தங்கச்சி வந்து விளையாடணும்னு சொல்லியிருக்கு.
ஆமா.
என்ன தங்கச்சி வந்தவொடனே நல்ல விளையாட்டா அருமையான விளையாட்டா சொல்லணும். உன் மனசை பத்தி, உன் மனசை பத்தி கேட்குது இல்ல, உன் மனசுக்குள்ள சொல்லணும்ல.
என்ன விளையாட்டு?
அவ எப்ப ஒரு மணி நேரம் ஆகும் அவ மனசை வச்சு சொல்ல.
அதுதான்டா சொல்றேன்.
அந்த மனசுனா அப்படியே பட்டுன்னு சொல்லணும்ல.
பட்டுன்னு பட்டாருன்னு எடுத்தோன்னு.
அப்படின்னா நல்லா இருக்கேன். எப்படி இருக்கு தெரியுமா? தள்ளி சொல்லணும், தூங்குறலாம் எந்திரிச்சு என்னமோ நடக்குது அப்படின்னு பார்க்கணும்.
எப்படி இருக்கு? அப்படி
வெள்ளி மடிக்க நெத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்துல தந்தனத்தான்.
சூப்பர்.
வெள்ளி மணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனமா.
நல்ல நல்ல சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்துல தந்தனத்தான். அடியே சாத்தி சிரிக்காதடி, அன்பே நெஞ்சம் பறிக்காதடி, ஒன்னா அள்ளிக்கொள்ள போறேன் உன்னால கிள்ளிக்கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான்.
ஆமா உன்ன அழகாகத்தான்
வெள்ளி மணி கிண்ணத்துல
நல்ல நல்ல சந்தனமா.
சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்துல தந்தனத்தான். பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே.
ஆமா
பூவு பூத்து பிஞ்சாகித்தான் காயாகி போன வண்ணானே. பாடி பிஞ்சானதேட காயானதேட அஞ்சாமல் கூறடி என்ன அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா இப்போது எழுங்க நேரந்தா. மெய்யோட நானும் மெய்யாக சேர மேலான வாழ கண்ணாக கூட மரவேணும் ஒரு நேராத சொல்லு மனே ஒன்னா
போடியா விடாத. ஏ அள்ளிக்கொள்ள போறே உன் அழகாகத்தான்.
கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான்.
ஏ வெள்ளி மணி கிணத்திலே சந்தனத்தை தொட்டதுமே.
நல்ல நல்ல சந்தனந்தா நெஞ்சத்தில தந்தனத்தான். பாலும் தேனும் இப்போதுதான் உன்னாக சேர்ந்தது மானே. பாசம் அன்பு நேசமெல்லாம் என் கண்கள் பார்த்தது என்று எப்போதும் உன்னை நீங்காது போலும் அண்ணால கேட்பது நானந்தா. குற்றால காற்றும் சங்கீத பாடும் எப்போது என் நெஞ்சம் போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோட கொஞ்சம் இன்பங்கள் தானே என்னோட தஞ்சம். இனிமேலும் புரியாத ஒரு கேள்வி இல்லை இப்ப
ஏ அள்ளிக்கொள்ள போறே உன் அழகாகத்தான்.
கொல்ல போறேன் இப்ப மெதுவாகத்தான்.
ஏ அள்ளிக்கொள்ள போறே உன் அழகாகத்தான்.
வெள்ளி மெடுக்கிணத்துல சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்துல தந்தனத்தான்.
நல்ல நல்ல சந்தனமா
அடியே ராசாத்தி சிரிக்காதடி அன்பே என் நெஞ்சம் பறிக்காதடி. அள்ளி கொள்ள போறேன் உன்னால காகத்தான் கிள்ளி கொள்ள போறேன் இப்ப மெதுவாகத்தான். போட்டு தன்னானே நானே தன தன தன்னானே நானே தன தனனா தனனா தனனா.
தன தன நானே நான்.
அப்பா இலப்புண்டாயிருச்சுடா.
ஏய் இழப்பு வந்துருச்சுன்னு சொல்லியா? இழப்பு உண்டாயிருச்சா?
ஏய் சேர்த்து சொன்னா அப்படிதான்டா இருக்கும்.
அப்படியா
ஆமா சும்மா சொல்ல இங்க வா. சறுக்கு சமமா பண்றியே. பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம்லாம் என் ரூமுக்கு வந்துரு.
ராமிக்கு?
இல்ல உன்னை முன்னேத்துறேங்கிறேன்.
ஏய்
ஆரிய கூத்தாடனாலே பறவையில வந்துருச்சு.
காரியத்துல வேணா இருக்கும். ஒரே விரட்டு.
விரட்டுற விரட்டுல பாரு. அழலும் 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 சாலலுமே.
ம்
என்ன டீயா? நான் பார்க்கலப்பா.
நோ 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 இன்னைக்கு மசைகளுக்காண்டி நோ நோ
நோ இல்லை இல்லை இல்ல, அப்படிலாம் இல்லப்பா. அண்ணே தங்கச்சி பத்தி தெரிஞ்சுக்கிட்டே பேசக்கூடாது.
ஒரே தடவை
எனக்காண்டி
என்னன்னா
எனக்காக.
இத்தனை நாள் ஆச்சு இல்லை?
என்னப்பா?
எவ்வளோ நாள் ஆச்சு? அதனால ஆமாம் இன்னைக்கு தான் சந்திக்கிறோம்.
ஆமா சந்திச்சு இன்னைக்கு தான் சந்திக்கிறோம். ம் ஆமா
அண்ணனுக்காண்டி, யாருக்காண்டி ஆட வேணாம், அண்ணனுக்காண்டி ஒரு ரெண்டே ரெண்டு ஆட்டம்.
சரி.
ஆமாம் வேற யாருக்காண்டி ஆட வேணாம்.
அப்படியா? சரி சரி.
அண்ணன் இருக்கேன், அண்ணனுக்காண்டி ஒரு ரெண்டே ரெண்டு.
என்னண்ணே அப்படி?
நான் என்னடி இங்க என்ன இதா இருக்கு புடுங்குற?
சொல்லுங்க அம்மாட்ட.
ரெண்டே ரெண்டு ஆட்டம். ஐயா வள்ளி பொண்ணு ஆடணுங்கிற ஆளுகள்லாம் கை தட்டுங்க ஐயா. அப்புறம் என்னம்மா ஏப்பா நாங்கள் என்ன வள்ளி திருமணத்துக்கு வந்திருக்கோமா இல்லை மகமாய்க்கு வந்திருக்கோமா? சாமி ஆட்டம்லாம் அடிக்கிறீங்க இல்லை சாட்டி அடிக்கிற ஆட்டம் அடிக்கிறீங்களா? ம், நீ தான் வந்ததுலேருந்து நம்பிராஜ மாதிரி பேசிக்கிட்டே இருக்க.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டம் பாவலரு.
பாசமுள்ள பாண்டியரு. ஆஹா கூடலூரு குண்டு மல்லி ஆட பிடிக்க வந்த வள்ளி. பார்த்தாலும் பார்த்தேனா உள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே நிக்கிறேனே உள்ளரங்குமா. ஆகா சித்தப்பு, இதென்ன பிரமாதம், இதை விட இன்னொன்னு இருக்கு.
தப்பு தப்பு. நீ வாமா, என் தங்கச்சியோட ஆட மாட்டேன். எங்கள் குடும்பத்தை பார்த்தா என்ன நினச்ச?
ஏன் ஆடி பாடினாதான் நல்லா இருக்கும்.
தங்கச்சியோட ஆடுறவன் நினச்சியா? ஆடி பார்க்குறேன் பாடி பார்க்குறேன், நீ ஆடுறிப்ப.
ஆகா சூப்பர்.
எப்படி என் தங்கச்சி மாதிரி ஆடின பார்த்தியாடா?
ஆமா பிச்சுட்டீங்க.
அம்மா கேலியா பண்ணே. நீ யாரு எனக்கு? நீ யாரு?
தங்கச்சி அண்ணன், நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம்.
நான் யாரு? ஒரே தட்டில் சாப்பிட்டுருக்கோம், ஒரே தட்டில் சாப்பிட்டு, ஒரே பள்ளிக்கூடத்தில் போயிருக்கோம்.
அலோலம் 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 சாலோலமே சாலோலமே சாலோலமே. ஆளுக்கு ஒரு திசையிலிருந்து காவல் கப்பமா.
எப்படி நீ திருப்பத்தூர்லையும் நான் வந்து புதுக்கோட்டையிலையுமா? நீ எந்த ஊர் போற? திருமயத்திலே போயிரு. வர்றது 8:45க்கு வா.
மாப்பிள்ள
ஏஜென்ட்டுக்காரன் நிலமை அவ்வளோதான்.
மாப்பிள்ள, இனிமேல் தான் நம்ம ஆபத்தான இடத்த நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்போ மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிறதுக்கு உனக்கு மாப்பிள்ளை எடுக்க போறேன்டா ஒரு நாளைக்கு.
ஏய், என் பொண்டாட்டி உன்னை என்னையா கூப்பிடுது? என் பொண்டாட்டி உன்னை எப்படி கூப்பிடுது?
டாடின்னு கூப்பிடும்.